சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா இப்போ தான் சொத்தெல்லாம் பிரிக்க போகிறாங்க இல்லையா? ஸோ இதனால் பார்வதி அவங்க பையனை ஏற்கனவே ஹாஸ்டலில் தங்க வச்சு தான் படிக்க வச்சு வருவாங்க. இப்போது நம்ம பையனையும் வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தோன்னா அவனுக்குன்னு ஒரு பங்கு கிடைக்கும், அதில் நாமளும் எடுத்துக்கலாம் அப்படின்னுட்டு ஹாஸ்டல்ல இருந்து நேராக வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. என்ன பார்வதி சொல்லாமல் கொள்ளாமல் பையனை வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துட்டு, ஆமாம் எதுக்காக இப்படி திடீர்னு முடிவெடுத்தா அப்படின்னு சொல்லி எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கத்த, என் பையனை எத்தனை நாளைக்கு நான் அங்கே ஹாஸ்டல்லே விட்டு படிக்க வைக்க முடியும்? அதான் எனக்கு என்னால் இவனை பிரிஞ்சிருக்க முடியல, போய் கூட்டிட்டு வந்துட்டான் அப்படின்னதும், இங்கே பாரு பார்வதி, நீ எடுத்த முடிவு சரிதான், ஆனால் இன்னும் இவ்வளோ காலம் இல்லாமல் திடீர்னு இடையிலேயே போய் கூட்டிட்டு வந்திருக்கேன், அதுவும் யார்கிட்டையும் ஒரு வார்த்தை கூட சொல்லாம, அதனால தான் கேட்குறாங்க அப்படின்னு நம்ம சிவா வந்து சொன்னதும், இங்கே பாருங்க நான் தான் சொன்னேன்ல என் பையனை விட்டு என்னால் பிரிஞ்சிருக்க முடியாது, அதே போல இனி என் பையன் ஹாஸ்டலுக்கு போக மாட்டான், இனி வீட்டில் தான் இருப்பான் அப்படின்னதும் உடனே ஜானகி, பார்வதி நீ என்ன பேசிட்டு இருக்க, இடையிலேயே படிப்பை நிறுத்தி கூட்டிட்டு வந்திருக்க, இதனால பாதிக்கப்பட போறது உன் பையனோட படிப்பு தான், அது மட்டும் இல்லாம அங்க இருந்தா அங்க இருந்த வரைக்கும் பையன் நல்லா படிச்சு வந்து நல்ல மார்க்கெல்லாம் எடுத்தான், இங்க கண்டிப்பா அவனால படிக்கவும் முடியாது, சரியா இருக்கவும் முடியாது, அதனால நாம படிப்பு முடியே கூட்டிட்டு வரலாம் பார்வதி, போய் ஹாஸ்டல்லே சேர்த்துட்டு வா அப்படின்னதும், அண்ணி போதும் நிறுத்துறீங்களா? ஆமா எல்லா விஷயத்துலேயும் முன்முறமா நீங்களே மூக்க நுழைக்கிறீங்க, ஃபர்ஸ்ட் என்னோட விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க அப்படின்னு பார்வதி சத்தம் போடுறாங்க. இங்க பாரு பார்வதி, நான் உன்னோட நல்லதுக்காக மட்டும் சொல்ல இல்லை, உன் பையனோட எதிர்காலத்துக்காகவும் தான் சொல்றேன் அப்படின்னது போதும். இங்க பாருங்க, இவன் என்னோட பையன், இவனை விட்டுட்டு இருக்கிற தவிப்பும் என்னோட பாசமும் உங்களுக்கு புரியாது சரியா? முக்கியமா என் பையன் விஷயத்துல தலையிடுறதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது, முதல்ல தலையிடுறதை நிறுத்திக்கோங்க அப்படின்னதும், ஏய் அண்ணி அப்படி என்னடி தப்பா கேட்டுட்டு இருக்காங்க, அவங்க நம்ம பையனுக்கு தானே சொல்றாங்க, போதுங்க, உங்க அன்னிக்கு நீங்க ஜால்ரா போட்டுட்டு வர வேணாம். இங்க பாருங்க, உங்களுக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை இருந்தா தானே ஆம்பளை பிள்ளையோட அருமை தெரியும், எனக்குன்னு இருக்கிறது ஒரே ஒரு பிள்ளை, அவனை விட்டு என்னால பிரிச்சிருக்க முடியாது, அவன் இந்த வீட்டுல தான் இருப்பான் அப்படின்னுட்டு அவங்க பையனை வந்து பார்வதி உள்ள கூட்டி போனதும் ஜானகி அந்த இடத்துல உடைஞ்சு போயிடுறாங்க. ஐயோ அண்ணி, அவ ஏதோ கோபத்துல பேசிட்டு போறா, மனசுல வச்சுக்காதீங்க அண்ணி, அவ பையன் தானே, என்னையாவது பண்ணி தொலையட்டும் அப்படின்னுட்டு சிவாவும் அங்கிருந்து போனதும் ஜானகி அந்த இடத்துல ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து மாயாவும் தனாவும் ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. பாத்தியா மாயா, இவ எப்படி பிரிச்சு பேசிட்டு போறான்னு, ஒரு நாள் கூட இந்த வீட்டுல இருக்கிற பசங்களை அவங்கவங்க பசங்கன்னு நான் யோசிச்சு பார்த்ததே இல்லை, என் வயிற்றுல பொறக்க இல்லைனாலும் எல்லாருமே என் பசங்க மாதிரி தான் நான் பார்த்துக்கிட்டேன், என்ன போய் இப்படி பேசிட்டு போறாளே பார்வதி அப்படின்னு நம்ம ஜானகி வந்து ஃபீல் பண்ணிக்கிறாங்க. சரி விடுங்க பெரியம்மா, அவங்க என்ன கோபத்தில் பேசி போகிறாங்களோ யாருக்கு தெரியும். சரி அவங்க பையன் அவங்க கூடவே இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க, இருந்துட்டு போகட்டும் என்கிற மாதிரி ஜானகி வந்து ஜானகி வந்து சமாதானப்படுத்துகிறாங்க மாயா. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா இந்த பக்கம் பௌர்ணமி நிலவு தானே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் தூங்கினதுக்கு அப்புறமா நம்ம மாயாவும் சீனுவும் என்ன பண்ணுறாங்கன்னா நேராக முக்காடு போட்டுட்டு மொட்டை மாடிக்கு போகிறாங்க. இதை மணி வந்து கவனிச்சிட்றாங்க. ஆகா, ரெண்டு திருட்டு பசங்க நம்ம வீட்டுக்கு வந்துட்டாங்க போல இருக்கே அப்படின்னுட்டு நேராக சிவா கிட்ட விஷயத்த சொல்லி நேராக நம்ம மொட்டை மாடியில் ரெண்டு திருட்டு பசங்க இருக்காங்க மச்சான், முதல்ல வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கட்டி எடுத்துட்டு நம்ம மாயா சீனுவை திருட்டு பசங்க அப்படின்னு நினச்சிட்டு அடிக்கலான்னு வராங்க. பார்த்தா மாயாவும் சீனுவும் ஐயோ சித்தப்பா மாமா நாங்கள் தான் அப்படின்னது. ஏண்டா நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அதுவா சித்தப்பா, அது ஒன்றும் இல்லை, இன்னைக்கு பௌர்ணமி நிலவு ஆச்சா, அதனால தான் ரெண்டு பேரும் மனம் விட்டு பேசலாமேன்னு மொட்டை மாடிக்கு வந்தோம் அப்படின்னு மாயா சொன்னதோ, ஓஹோ அப்படியாம்மா, நாங்களும் பயந்து போயிட்டோம், யாரோ திருட்டு பசங்க அப்படின்னு. இங்கே பாருமா மாயா, இப்படி பேசிட்டு இருந்தா மட்டும் போதாது, கூடிய சீக்கிரமே பேரனோ பேட்டியோ கையில் கொடுக்குற வழியை பாருங்க சரியா அப்படின்னுட்டு பத் நம்ம ம மணியும் சிவாவும் அங்கேருந்து போனதும் நம்ம மாயா சீனு வந்து அந்த இடத்துல வைக்கப்படுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த பக்கம் பத்மா வந்து குறி சொல்கிற ஒருத்தங்களுக்கு பணம் கொடுத்து இப்படி நான் சொல்கிற மாதிரி சொல்லுங்க அப்படின்னு ஏற்கனவே கெமிக்கல் ஃபேக்ட்ரி வந்து ஸ்டார்ட் பண்ண வந்தாங்க இல்லையா, ஒருத்தங்க நிலத்தை வாங்க அவங்களுக்கே கொடுக்க சொல்கிற மாதிரி அந்த குறி சொல்கிறவங்க கிட்ட பணத்தை கொடுத்து சொல்ல சொல்கிறாங்க. உடனே அதே மாதிரி குறி சொல்கிறவன அன்னைக்கு நைட்டு வந்து உன் வீடு தேடி வந்த லட்சுமியை துரத்தி அடிச்சிட்ட, அதனால நீ விற்க போகிற அந்த சொத்தை நீ உன்னை தேடி வந்த அந்த லட்சுமிக்கே கொடுத்துரு அப்படின்னதும் கரெக்டாக இதெல்லாம் கேட்டு ஜானகியும் மாயாவும் நம்ம ரகுராமும் சம அதிர்ச்சி ஆகிறாங்க. இந்த பக்கம் பத்மா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே அந்த இடத்துக்கு நம்ம மணியும் குறி சொல்றவும் போல வேஷம் போட்டு நேரா அவனை அடிச்சு துரத்திட்டு, இங்க பாரு நான் சொல்றத நல்லா விஷயமா நல்லா விளக்கமா பொறிச்சுக்கோ, இங்க பாரு உன் வீட்டுல நல்ல காலம் பிறக்க போகுது, அதனால உன் சொத்தெல்லாம் நீ பார்த்து சூதானமா வித்து முடிச்சிடு, அது மட்டும் இல்லாம கண்ட கண்டவங்க பேச்செல்லாம் நீ கேட்கக்கூடாது அப்படின்னு மணி வந்து நல்ல விதமா சொன்னதும் பத்மா டென்ஷன் ஆகி உடனே கீழே ஓடி வராங்க. ஐயோ நான் உன்கிட்ட என்ன சொல்ல சொன்னா நீ என்ன சொல்லிட்டு இருக்க, ஆமா இப்படியெல்லாம் பேச சொல்லி யார் உனக்கு பணம் கொடுத்தா அப்படின்னதும் மணி வந்து பாக்குறாங்க. உடனே பத்மா அதிர்ச்சி ஆகுறாங்க. ரூமுக்கு கூட்டிட்டு வந்ததும் மாயா சீனு மணி மூணு பேரும் பத்மாவை வெளுத்தெடுக்கிறாங்க. ஏன் பத்மா நீ மாறிட்டா அதுதுன்னு நினைச்சேன், கடைசியில இப்படி பணம் கொடுத்து கேவலமான வேலை பார்த்துருக்கியே, எதுக்காக இப்படி பண்ணா அப்படின்னு போது அதானே மாயாவை உங்க சொந்த பொண்ணுன்னெல்லாம் சொன்னீங்களேம்மா, அப்போ அதெல்லாம் பொய்யா அப்படின்னு போது சீனு இவங்க உண்மையிலேயே மாறி இருந்தா கண்டிப்பா இப்படி ஒரு கேவலமான வேலையை பார்த்துருக்கவே மாட்டாங்க அப்படின்னு போது போதும் நிறுத்துறீங்களா, இங்க பாருங்க அவங்க ரெண்டு படி லாபத்துல தாரன்னு சொல்றாங்கங்க. அதனால தான் இப்போ நம்ம எல்லாருக்கும் பணம் தேவை தானே, அதான் எப்படியா அண்ணன் வித்து முடிக்கட்டுமேன்னு நான் சொன்னேன். மற்றபடி எந்த ஒரு கெட்ட நோக்கமும் கிடையாது. அதே மாதிரி நான் திருந்திட்டேங்க அப்படின்னு போது என் பத்மா திருந்தின ஒரு நல்ல பொண்ணு பண்ற வேலையா இது, அதுவும் மச்சானோட தங்கச்சியா இருந்துட்டு இவ்வளோ கேவலமா யோசிக்கிற. அவரு அன்னைக்கே முடிவு சொன்னார்ல, கெமிக்கல் ஃபேக்டரியில இருந்து வர கழிவெல்லாம் நம்ம ஊரை மட்டும் கிடையாது நம்மளையும் தான் பாதிக்கும். அது ஏன் பத்மா உனக்கு புரியவே மாட்டேங்குது? அதை பத்தி நான் யோசிக்கவே இல்லைங்க. என் மூணு பேரும் என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்னு போதும் அத்தை நீங்க நிஜமாவே திருந்தினீங்கன்னா தயவு பண்ணி இப்படி கேவலமான வேலையெல்லாம் பார்க்காம நல்ல விதமா நல்ல காரியங்களை பண்ணி பெரியப்பா கிட்ட நல்ல பேர் வாங்குற வழியை பாருங்க. அப்போதான் பெரியப்பாவும் கூடிய சீக்கிரம் உங்களை தங்கச்சியா ஏத்துக்கிட்டு கதை பாருத்த புரியுதா அப்படின்னதும் என்ன மன்னிச்சிடுமா மாயா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா பத்மா வந்து செம்ம டென்ஷன்ல இருக்காங்க. ச்சே, கடைசியில மாட்டிக்க பார்த்துட்டோமே அப்படின்னு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா பார்வதி வந்து எப்படியோ அவங்க நமக்கு பத்து சவரில் நகை கொடுத்துருக்காங்க, இப்படியே போனோம்னு சொன்னா நமக்குன்னு நிறைய சொத்துக்கள் வந்து சேரும், எப்படியாச்சும் இந்த சொத்தை திருட்டுத்தனமாச்சும் அவங்களுக்கு நம்ம விற்கிறதுக்கு பார்க்கணும், முழு சொத்தும் நமக்கு வந்துடும், அதுக்கு முதல்ல இந்த வீட்டில் இருக்கிறவங்களெல்லாம் நமக்கு அடிமையாக கொண்டு வரணுங்கிற மாதிரி பார்வதி வந்து ரொம்ப கேவலமா அந்த இடத்துல திட்டம் போடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம ரகுராம் கிட்ட இந்த நிலத்தை வாங்குறதுக்காக வேற ஒருத்தங்க வராங்க. ஸோ அவங்க வந்து நல்ல விதமா நிறைய கட்டடங்கள் கட்டுறதுக்கு கேட்குறாங்க போல இருக்கு. உடனே ரகுராமா அவங்களுக்கு கொடுக்கறதா வாக்கு கொடுத்துடுறாங்க. இதனால பார்வதி செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. இல்லை இந்த சொத்து வந்து இவங்களுக்கு போகக்கூடாது அப்படின்னு நம்ம ரகுராமோட சொத்தை பார்வதி திருடுற திருடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. வாங்க.